ஸ்ரீ குருபியோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரையெண் 39 விளக்கம். வாழ்த்த வல்லார் மனத்துள்ளுறு ஜோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை ஏத்தியும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தம் செய் தீசன் அருள் பெறலாமே. வாழ்த்த வல்லார் மனத்துள்ளுறு ஜோதியை, பூமிக்கே உப்புக்கு ஒப்பான சாராம்சத்தை ஒருவர் தனதாக்கி கொள்ளும் போதுதான் வாழ்த்தக்கூடிய வாழ்த்து என்பது உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் ஒளிநெறி பெறக்கூடிய வாழ்த்தாக வல்லமை கொண்டதாக அமையும். அத்தகையவர் மனத்தினில் உறையும் தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை, தீர்த்தன் என்றால் குரு, இறைவன் என்று பொருள். அதாவது அத்தகையவர் மனத்தில் திளைத்துக் கொண்டிருக்கும் குருவடிவாகிய இறைவனை ஏத்தியும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஒருவர் தம் வாசையின் இசையாலும் மனதில் பக்தியாலும் ஏத்தியும் இறைஞ்சுமாக ஆத்தம் செய் தீசன் அருள் பெறலாமே. அதையே குருவிற்கு செய்யும் பணிவிடையாக, ஆத்தம் என்பதற்கு குருவிற்கு செய்யும் பணிவிடை என்று பொருள். இடைவிடாது எண்ணி செய்து கொண்டிருந்தால் ஜோதி வடிவாக இருக்கும் தீசனின் அருளை பெறலாம். திருச்சிற்றம்பலம்.